தானா மாறாது தடியெடுத்து வாடா, அடிமையாய் வாழ நாங்க ஆடா மாடா.
நம்ம ரெண்டு பார்த்து மாவட்ட வந்துடக்கூடாது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
இல்லை, அங்கங்கே அங்கங்கே இதான் சாக்குன்னு சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கும் அதுக்கு இதுக்குன்னு சொல்லி சில பேர் கேமரா வச்சுட்டு இருக்காங்க.
ம்
இதுதான் என்ன ஏதுன்னு சொல்லி நாங்கள் எஸ்டி சீரியெல்லாம் போட்டு கண்காணிச்சுட்டு இருக்கோம்.
சரி சரி சரி
ஏ ஏ இருங்க. எஸ்பி சார், கலெக்டர் சார் பேசிட்டு இருக்காங்க சார். இந்த நிவாரணம் கேட்டு வந்திருக்காங்க சார். நம்ம மூணு பேருக்கு இன்னைக்கு நிவாரணம் கொடுக்குறோம்.
சரி சரி.
அதுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
இன்னைக்கு நம்ம என்ன ப்ரோக்ராம் இருக்கு?
சார், ஒரு இன்னைக்கு ஒரு மூணு ப்ரோக்ராம் இருக்குது சார். காலைல ஒரு பதினொரு மணிக்கு ஜிஹெச்ல பிளட் டொனேஷன் கேம்ப் நடக்குது, இனாகிரேஷன் நடக்குது. அதுக்கு நம்ம போகணும். அப்புறம் ஒரு வீட்டு டெத்தாக ஆக்சிடென்ட் ஆகும் அந்த கேஸ் இருக்குது. அவங்களுக்கு நம்ம நிவாரணம் கொடுக்கணும் சார்.
சரி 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 சரி. அவங்கள வர சொல்லுங்க, கொடுத்துருவோம். இப்போ
சரிங்க சார்.
அது என்ன சார், யார் அது?
இவர் இபி ஆஃபீஸில்
வாங்க.
நம்ம கருணாகரன் பொண்ணு சார்.
ஆ வாங்கம்மா.
அவர் தான் முத்துவேல் பையன் கருணா சார்.
கருணா, சரி வாங்க.
செல்லக்காரன் கள்ளசாராயம் குடிச்சார்.
ஆமாம், சரி சரி சரி. அது கொடுத்து அனுப்பிச்சி விட்டுருமா?
ஆ முதல் சார்.
டாட்டா வந்துருக்கீங்களா?
என்ன தொகை உங்களுக்கு?
உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா. உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபா அரசு வந்து லீவு இருக்கு.
ரொம்ப நன்றி.
கலைவாணி நீங்கள் தானம்மா? உங்களுக்கு ஐம்பதாயிரம் வந்துருக்குது.
சரி சார்.
முத்துவேல் மகன் கருணா வாங்க.
கருணா, உங்களுக்கு பத்து லட்ச ரூபா வந்துருக்குது.
ம் சரி
ஆ உங்கள் அவர் ம இதுக்கு கலாச்சாரம் குடிச்சு இருந்தார்ல, அது பத்து லட்ச ரூபா வந்துருக்குது.
சரி சரிங்க சார்.
சரிதானே?
சார் ஒரு நிமிஷம் சார்.
சொல்லுங்கம்மா.
சார் நான் இப்போ தேர்ட் இயர் படிக்கிறேன் சார், லா படிக்கிறேன் சார்.
கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவனுக்கு எதுக்கு பத்து லட்சம்?
சார்
சரி சொல்லுங்கம்மா.
யார் காசுல கொடுக்கப்படுது?
சார் அவங்க கொடுக்க வேணாம்னு நான் சொல்லலை. ஆனா இப்போ இவர் பையன் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாம இருந்து போய் இறந்துட்டாரு. அவர் வாழ வேண்டிய வயசு. எங்க அப்பா வந்து பட்டாசாலையில கருகி செத்துருக்காரு. எங்களுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் தான் கொடுக்குறீங்க. ஆனா இவங்க சாராயம் குடிக்க கூடாதுன்னு தெரிஞ்சும் அதை போய் குடிக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க பத்து லட்ச ரூபாய் நிவாரணம் கொடுத்தீங்கன்னா இது வந்து நீதி சரியா இருக்குமான்னு கொஞ்சம் பாருங்க சார். இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த சிவகாசி ஊர்ல மட்டும் ஆறாயிரம் கோடிக்கு போன வருஷம் பட்டாசு ஆலையில நாங்க விற்பனை பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு டேக்ஸ் மட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் சேர்த்து பதினாறாயிரத்தி எண்பது கோடியை நாங்க வந்து டேக்ஸா திரும்ப கொடுத்துருக்கோம். அப்படி வருமானம் உள்ள ஒரு ஆலையில விபத்துக்குள்ளான எங்க அப்பாவுக்கு வந்து நீங்க வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து அனுப்புறது வந்து ஒரு நீதியா எனக்கு படலைங்க சார். அதான் உங்கள்கிட்ட நான் திரும்ப ஒரு இது வைக்கிறேன் சார். இன்னொன்னு என்னன்னா இந்த சிவகாசி இந்த தொழில் பட்டாசு தொழில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் நாலு லட்சம் பேர் இதுல நாங்க வேலை வாய்ப்பு பெற்று இருக்கிறோம். அப்ப எங்க குடும்பம் வந்து இன்னைக்கு எப்படி சார் நடுத்தருல நிக்குதுல்லங்க சார்?
அதுக்காக அவங்கள அனாதை விட்டுருமாம்மா? நீங்கள் இப்போ என்ன சொல்ல வரீங்க?
அம்மா துட்டு வேணா நீங்கள் வச்சுக்கிறீங்களாம்மா? ஏம்மா எங்கள் அம்மாலாம்
அப்படி சொல்லலைங்க சார்.
இருங்க இருங்க கருணா இருங்க.
சாகலையாம்மா, எங்கள் அப்பாலாம் சாகலையாம்மா?
ஆ
சார் குடிக்க அதாவது நீங்க இன்னைக்கு இன்ஸ்டன்டா நூறு பேர் ஒரே நேரத்துல கள்ளச்சாராயத்துல இறந்துட்டாங்கன்னு சொல்லி எல்லாரும் ஓடி போய் அவங்களுக்கு காசு கொடுக்குறீங்க சார். ஆனா நீங்க ஒட்டு மொத்தமா எல்லாருமே ஒரு நாள் கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சாராயத்தினால நூறு பேர் சாகுறாங்க. ஆனா அப்படி இருந்தா அந்த கடையை நீங்க பூட்டிடுவீங்களா சார்? ஆனா எங்க பட்டாசாலை வெடிச்சிச்சுன்னா உடனே சீல் வச்சு பூட்டுறீங்க. இந்த நியாயத்தை தான் கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்து இறந்த தொழிலாளர்களுக்கு, எங்களை போன்ற எங்க அப்பா போன்ற இறந்த தொழிலாளர்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்க கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன் சார்.
சரிதான், அவங்க சொல்றது சரிதான். ஆஹ் என்ன செய்ய, அரசுடைய நிலைப்பாடு இப்படி இருக்குது. இதுல கொடுக்குற சரி, அவங்களுக்கும் அதிகமான, அதாவது இது இவங்க கொடுக்க வேண்டாம்னு சொல்லல, எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லி கேட்கறாங்க. சரி, நம்ம அதை நாங்க அரசுக்கு வந்து பரிந்துரை பண்றோமா?
ரொம்ப நன்றி சார்.
ஆ?